வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவாதிரை இரண்டாம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் சுபம். இன்றைய கரணம் கரஜை. இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். திருவாதிரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: சூளைக்கு நெருப்பு இட, ஆயுதாபியாசம், சிவபூஜை செய்ய. இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. சூரியன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் கேட்டை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் மனதில் சாந்தமும் நிம்மதியும் நிலவும். எதையும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவீர்கள். குடும்பத்தாருடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். பணியிடத்திலும் பாராட்டுகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். சிம்ம ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும்.
கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு அச்சம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் அதை மனதில் கொண்டு அதிகமாக யோசிக்க வேண்டாம். எதிர்காலம் குறித்த ஐயம், வேலை அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகளில் சில சங்கடங்கள் போன்றவை உங்களை அச்சப்படுத்தலாம். ஆனால் இந்த சூழல்களில் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் கடினமாக உழைத்து வருகிறீர்கள். இதன் காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வை அனுபவிக்கக்கூடும். இந்த சோர்வை கையாள்வதற்கு சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களுடனான உங்கள் உறவில் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் அவர்களுடன் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். மேலும் உங்கள் பிணை மேலும் வலுப்படும். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் நம்பிக்கையானது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும். இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள்.